நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நற்கருணை ஆண்டவரின் பிரசன்னத்தோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு புதிய கல்வி ஆண்டை நம்முடைய குழந்தைகள் ஆரம்பிக்கிறார்கள். பெற்றோர்கள் நிறைய துன்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூன் மாதம். அநேக ஜப கருத்துகள் எம்மாவுஸ் ஆன்மீக மையத்தை நோக்கி வருகிறது. இந்த மாதம் முழுவதுமாக உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு வேண்டிய எல்லா பொருளாதார தேவைகளையும் ஆண்டவர் நிச்சயமாய் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையில் இந்த காணொலியானது உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். திருப்பாடல் ஐம்பது இறை வார்த்தை பதினைந்து நமக்கு சொல்லுகிறது, துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். திருப்பாடல் நூற்று இருபத்தி ஒன்றை தியான சிந்தனையோடு நாம் வாசிப்போம். அந்த தியான பாடல் வாசிக்கப்பட்ட பிறகு நாம் ஒரு சிறிய ஜெபம் செய்வோம்.
திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடறாதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ, இஸ்ரேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழல் ஆவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார்.
மன்றாடுவோமாக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். மார்க்கு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை நாங்கள் வாசிக்கிறோம். குழந்தைகளை உன் திருமகன் இயேசு தொடும்படியாய் பெரியவர்கள் அவர்களை அழைத்து வருகிற பொழுது அந்த குழந்தைகளை உம் திருமகன் இயேசு அரவணைத்து அவர்களின் தலை மீது கைகளை வைத்து ஆசீர்வதித்தார் என்று மறைநூலிலே நாங்கள் வாசிக்கின்றோம். அன்பின் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கான இந்த புதிய கல்வி ஆண்டை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுப்பதற்காக பல துன்பங்களை சந்திக்கின்ற பெற்றோர்களை நீர் இந்த நாளில் கண்ணோக்கி பார்ப்பீராக.
நல்ல பள்ளியில பிள்ளைகளை சேர்க்கவும் கட்டணத்தை செலுத்தவும் வேண்டிய ஆற்றலை நீர் பெற்றோர்களுக்கு தந்தருள்வீராக. ஆண்டவரே, பொருளாதார சிக்கலில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பள்ளியிலே கட்டணத்தை செலுத்த முடியாமல் கடன் வாங்கி பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற வறுமையில் இருக்கின்ற எல்லா குடும்பங்களையும் இந்த கல்வி ஆண்டின் முதல் நாளாகிய இன்று உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. சிட்டுக்குருவிகள் பலவற்றையும் விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. பிள்ளை மீன் கேட்டால் எந்த தந்தையாவது பாம்பை கொடுப்பாரா? முட்டையை கேட்டால் எந்த தந்தையாவது தேளை கொடுப்பாரா? ஆண்டவரே, இந்த உலக தந்தையர்களே பிள்ளைகளின் மீது அக்கறையாய் இருக்கிற பொழுது எங்கள் விண்ணக தந்தையாகிய நீர் எங்கள் மீது எவ்வளவோ அன்புள்ளவராக எங்களை பராமரிக்கிறவராக நீர் இருக்கிறீரே. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். திருப்பாடலிலே நாங்கள் தியானித்ததைப் போல ஆண்டவரே, கண்மலையாகிய உம்மிடமிருந்து எங்களுக்கு உதவி வந்து சேரட்டும். ஆண்டவரே, இந்த கல்வி ஆண்டு முழுவதுமாக எம்முடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க கல்வி ஞானத்தை கொடுப்பீராக, ஞாபக சக்தியை கொடுப்பீராக. பிள்ளைகளுக்கு எந்த நோய் நொடியும் அண்டாதபடி நீர் பாதுகாப்பீராக. போக்குவரத்தில் பாதுகாப்பை தந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
ஆமென்.